இந்த 2 ரோல் cross cut கூடைக்கு ஹேண்டில் எத்தனை அடியில் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம், எப்படி போடுறதுன்னு. இதுக்கு வந்து நான் வந்து இதில் கூடை போட்டுட்டு எனக்கு வந்து மீதி ஒயரு இவ்வளவு இருக்குது, சரிங்களா? இதில் க்ரீன் கலரில் 7.25 அடியில் ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லோ கலர்லேயும் வந்து 7.25 அடியில் ஒரு ஒயர் எடுத்துக்குவோம். இது வந்து 2 ஒயர் யூஸ் பண்ணி தான் நான் இந்த ஹேண்டில் போட போகிறேன், சரிங்களா? 1 2 3 4 5 6 7 7.25 7.25 அடியில் எல்லோ கலரில் ஒன்று, க்ரீன் கலரில் ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 ஒயர் எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே இன்னொரு ஒயராக வந்து கொடுக்கறதுக்கு 4.5 அடியில் 6 ஒயர் எடுத்திருக்கேன். 3 4 5 6 ஒயரு, சரிங்களா? இது வந்து வெளியிலேருந்து 2 ஒயரு, எல்லோ கலரில் ஒன்று, க்ரீன் கலரில் ஒன்று, உள்ளுக்குள்ளே வந்து 6 ஒயரு 4.5 அடியில். அது பார்த்திங்கன்னா 7.25 அடி. இப்போ இது வந்து நடு டிசைன் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு, க்ரீன் கலரில் இதான் வந்து நடுப்பூ, சரிங்களா? நடுவில் வர டிசைன். இப்போது இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்ம ஹேண்டில் போடலாம். நான் வந்து இந்த இதில் வந்து இந்த 2 எல்லோவுக்கும் இடையில கொடுத்து வாங்குகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அகலமாக வேணுமா, இல்லை இந்த கூடைக்கு இங்கே இந்த 2 எல்லோ பூவுக்கும் அதே மாதிரி இந்த 2 எல்லோ பூவுக்கும் போட்டிங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பூவுக்கு இடையில கொடுத்து வாங்குகிறேன். இது நமக்கு தெரியும் இல்லைங்களா, இதுதான் மிடில் ரோ. ஸோ அதனால் இந்த ரோ இந்த ரோ நான் பார்க்குறேன், சரிங்களா? இதே நம்ம நார்மல் டிசைனாக வந்து நார்மல் கூடைக்கு வந்து எண்ணி அதில் பாதி எடுத்து போடுவோம், சரிங்களா? இப்போ ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துட்டு நம்ம எப்போதுமே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டுருவோம். நூலை வச்சு சின்னதாக ஒரு நாட் போட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு சின்ன நூல் வச்சு நாட் போட்டுட்டேன், சரிங்களா? இப்போது இந்த 7.25 அடியில் கட் பண்ண ஒயரையும் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல கொடுத்து இன்னொரு ஒயர் எங்கே கொடுத்து வாங்கினோமோ அதே மாதிரி கொடுத்து வாங்கி ஈக்குவலாக பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? இப்போது ஈக்குவலாக இழுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, க்ரீன் கலரு, இந்த சைடு ஒரு எல்லோ, இந்த சைடு ஒரு எல்லோ க்ரீனு, அதே மாதிரி இந்த சைடு ஒரு எல்லோ க்ரீன் இருக்கா. இப்போ இந்த சைடு இருக்கிற க்ரீனை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க.
அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற எல்லோவையும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சரிங்களா? ரெண்டு கலரும் ஒரே பக்கம் வந்துடட்டும். வந்ததுக்கு அப்புறமா இந்த சைடு இருக்குல்ல ஒயரு, அதை வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில, ரெண்டு க்ரீன் ஒயருக்கும் இடையில இப்படி கொடுத்து இந்த பக்கம் கொண்டு வாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கலரை க்ரீன் இந்த சைடு கொண்டு வந்துடணும். அதே மாதிரி எல்லோ அந்த சைடு கொண்டு போயிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது இல்லைங்களா க்ரீனு, அதை வந்து அடி வழியாக தான் கொடுக்கணும். அடி வழியாக கொடுக்கணும். இந்த இன்னர் ஒயர் வந்து இன்னர் ஒயருக்கும் அடியில் கொடுத்து வாங்கணும். ரெண்டுத்துக்கும் இடையில கொடுத்து இப்படி வாங்குங்க. அப்புறம் ஒரு டைட் கொடுத்துருங்க. நல்லா டைட் கொடுத்துட்டு இப்போ இந்த சைடு இருக்கு இல்லைங்களா எல்லோ ஒயரு, அதை இப்படி அடி வழியாக கொடுத்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இந்த ரெண்டு க்ரீன் ஒயருக்கும் இடையில இப்படி கொண்டு வந்து இந்த சைடு வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த சைடு இருக்கு இல்லைங்களா க்ரீனு, அதை வந்து இந்த சைடு ரெண்டு எல்லோவுக்கும் இடையில இப்படி கொடுத்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. இதே மாதிரி தாங்க கடைசி வரைக்கும். ரொம்ப ஈஸி உங்களுக்கு. நீங்கள் வந்து 4 ஒயர் ஹேண்டில் 3 ஒயர் ஹேண்டில்லாம் போடுறத விட இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ அடி வழியாக கொண்டு வரணும், மேல் வழியாக கொண்டு வந்துடக்கூடாது. அடி வழியாக கொண்டு வரப்பையும் நம்ம இன்னர் ஒயர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் அடியிலேருந்து இப்படி கொண்டு வரணும். சரிங்களா? அதுக்கும் அடியிலேருந்து கொண்டு வரணும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாது. சரிங்களா? ரொம்ப ஈஸி. இந்த சைடு கொண்டு வந்துட்டு ஒரு டைட் கொடுத்துடணும். டைட் கொடுத்துருங்க, ரொம்ப டைட்டாக போடுங்க. அப்போ தான் வந்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஒயர் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த சைடு இருக்க க்ரீனை இந்த பக்கம் கொண்டு வந்து மறுபடியும் இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். இப்போ ஒரு டைட்டு. சரிங்களா? அதே மாதிரி எல்லோவை அடி வழியாக கொடுத்து ரெண்டு ஒயருக்கும் இடையில. அடுத்து அதே மாதிரி இந்த சைடு இருக்க க்ரீனு இதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு டைட் கொடுத்துருங்க. இன்னும் வந்து எனக்கு இன்னும் வந்து எனக்கு வந்து ஹேண்டில் வந்து இன்னும் கொஞ்சம் மொத்தமாக வேணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள கொடுக்குறது வந்து நான் வந்து 6 ஒயர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 8 ஒயரு 10 ஒயரு அந்த மாதிரி கொடுங்க. வெளி ஒயர் வந்து நான் 7.25 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 7.5 7.75 அப்படி எடுக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒயரை பொறுத்து இதுவும் வந்து நமக்கு சுற்றளவு கூட வரும் இல்லைங்களா, அதனால இது கொஞ்சம் கூட எடுக்கணும். சரிங்களா? இப்போ இதுலேயே வந்து 6 ஒயர் இல்லாமல் 4 ஒயர்லாம் எடுத்தோம்னா 7 அடியே வந்து உங்களுக்கு போதும். 7.25க்கு உள்ளுக்குள்ளே ஒயர் வந்து மொத்தம் 6 ஒயர் கொடுத்துருக்கேன். 4.5 அடியில் அடி வழியாக கொடுத்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த சைடும் க்ரீனு நல்லா டைட் கொடுத்துருங்க. பார்க்குறதுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸி இது. டைட்டாக போடணுமே தவிர உங்களுக்கு வந்து போடுறது ரொம்பவே ஈஸி. சரிங்களா?
டைட் கொடுத்து இழுத்துக்கோங்க. அடி வழியாக கொடுத்து இந்த சைடு ரெண்டு ஒயருக்கும் இடையில கொடுத்து வாங்கணும். இதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு ஒயருக்கும் இடையில இதே மாதிரி ஃபுல்லாக பின்னிட வேண்டியதான். நமக்கு வந்து சொருகிறதுக்கு கொஞ்சோண்டு ஒயர் வச்சுட்டு மீதி எல்லாமே பின்னிடலாம். உங்களுக்கு எந்த ஹைட்டு வேணுமோ அந்த அளவு பின்னிக்கோங்க. நான் ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் இடையில அப்படியே க்ரீன் கலர் அழகாக வருது இல்லைங்களா? இதுதான் டாட் டாட்டாக வரும். ஸோ இது வந்து டாட் டிசைன் மாதிரி வரும். ஓகேங்களா? பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதான் இதோட ப்ளஸ்ஸு. இதுக்கு வந்து 4 ஒயர் ஹேண்டிலும் போடலாம். இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை போட்டு காட்டுறேன். இப்போ இது நான் சொருகிற அளவுக்கு கொஞ்சோண்டு விட்டுட்டு மீதி ஃபுல்லாக வந்து பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு இது வந்து சொருகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த ஒயர் வந்து கொஞ்சம் கூட இருக்குது, ஏன்னா நம்ம நாட்ஸ் போட்டு உள்ளே ஃபுல்லாக சொருகி விட்டுருவோம் இன்னர் ஒயரையும். சரிங்களா? இப்போ இதை வந்து எனக்கு வந்து இந்த அளவு ஹைட் போதும். ஸோ நான் இதோட நிப்பாட்டிக்கிட்டேன். இந்த அளவு உள்ளே சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சைடு இந்த ரெண்டு எல்லோ இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்த ஒயரை விட்டுருங்க. இந்த சைடு க்ரீன் ஒயர் ரெண்டையும் விட்டுருங்க. விட்டுட்டு இதில் இருக்கிற ஒயரை பாதி வந்து இந்த பக்கம் விட்டுருங்க, பாதி வந்து அந்த பக்கம் விட்டுருங்க. சரியா? உள்ளே விட்டு இழுத்துருங்க. இந்த சைடு பாதி ஒயரும் இந்த சைடு பாதி ஒயரும் உள்ளே விட்டு அந்த சைடு இழுத்துக்கோங்க, உள்ளுக்குள்ளே இழுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே இப்படி இழுத்து உள்ளுக்குள்ளே நல்லா டைட்டாக இழுத்து இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. இந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா, சாதாரண முடிச்சு அது ஒன்றா போட்டுருங்க. டைட்டாக இழுத்துட்டு இந்த இருக்கிற எல்லா ஒயரையும் இந்த ஒவ்வொரு லைன்லேயும் வந்து கிராஸ் கிராஸாக அப்படியே சொருகி விட்டுருங்க. சரிங்களா? இந்த ஒயரை வந்து இந்த சைடு சொருகி விட்டுருங்க, இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் சொருகி விட்டுருங்க. நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து சொருகி விட்டுருங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று சொருகி காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே வரிசையாக சொருகிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 5-6 லைனுக்கு சொருகிடுங்க. நமக்கு வந்து ஒயர்ஸ் வந்து உள் ஒயரும் சரி வெளி ஒயரும் சரி ஒரு 4-5 லைனுக்கு சொருகிற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் நல்லா தாராளமாக சொருகி விட்டுருங்க. நம்ம டைட்டாக இழுத்துட்டு சொருகுங்க. சரிங்களா? அப்போ தான் கூட வந்து ஸ்ட்ராங்காக வரும். நான் இதை வந்து ஃபுல்லாக சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து உள்ளுக்குள்ளே நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஹேண்டில் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் வந்து உள்ளுக்குள்ளே வந்து முடிச்சு போட்டு நல்லா சொருகி விட்டுட்டேன். எல்லா ஒயர்ஸையும் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயர் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் இந்த இடத்துலையும் வந்து க்ரீன் கலர் ஒயரை வச்சு இந்த இடத்துல ஒரு கட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் கட்டியிருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்து அந்த சைடு ஒரு ஹேண்டில் போட்டுட்டு நான் காட்டுறேன். இதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்க ஒயர் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வேறு கூட எல்லோ கலரில் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒயரை தான் நான் வந்து உள்ளுக்குள்ளே 6 ஒயரை 4.5 அடியில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆனால் இது வந்து தெரியல அவ்வளோவா, கிட்ட பார்த்தா தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது. நீங்கள் இதுலேயே எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்குது, இதுலேயே வந்து எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்குது. நீங்கள் அதே வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துக்கலாம், க்ரீனோ இல்லை எல்லோவோ. நான் வந்து வேறு கலர் ஒயர் இருந்ததுனால நான் அதை கொடுத்தேன். இப்போ அந்த ஹேண்டில் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா ரெண்டு ஹேண்டிலும் நான் போட்டுட்டேன். கூடையும் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு ஹேண்டில் போட்டதும். கண்டிப்பாக இந்த ஹேண்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மாதிரி டாட் டாட் டாட்டாக இருக்கிறது பார்க்க அழகாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நம்ம ஒயர் கொடுத்துருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த ஹேண்டிலு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.